எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு ஒரு சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து இப்போ வந்து இதில் சிந்து சமவெளி நாகரிகத்தில் நாகரிகம் அப்படின்னா என்ன மொழி சொல் அப்படின்னா, நாகரிகம் அப்படின்னா வந்து ஒரு லத்தீன் வேர்டு. ஓகேவா? நாகரிகம் என்பது சிவிக்ஸ் என்ற ஒரு லத்தீன் மொழி சொல்ல தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த சிந்து சமவெளி நாகரிகம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவிலே தோன்றிய ஃபஸ்ட்டு நாகரிகம் அப்படிங்கிறாங்க. அதுவும் என்னென்னா டவுன்ஷிப், நகர நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம், இந்தியாவில் தோன்றிய முதல் நகர நாகரிகம் அப்படிங்கிறாங்க. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து எங்கே இருந்துச்சு அப்படிங்கிறாங்கன்னா, இந்தியாவுடைய வடமேற்கு பகுதியிலும் பாகிஸ்தானிலும் கிமு 3000 கால அளவில் தோன்றிய நாகரிகத்தை தான் என்ன சொல்கிறாங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? வேறு என்னென்ன நாகரிகம்லாம் இருந்துச்சு வேர்ல்டில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா மெசபடோமிய நாகரிகம் அப்படிங்கிறாங்க. மெசபடோமிய நாகரிகம் இதோட டூரேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிமு 3500லேருந்து 2000 வரலையும். அடுத்தது சிந்து சமவெளி நாகரிகம் கிமு 3300 டு 1900. அடுத்தது எகிப்து நாகரிகம் கிமு 3100லேருந்து 1100. அடுத்தது சீன நாகரிகம் கிமு 1700லேருந்து 1122. இது அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா பொறுத்துக்களை கொடுத்துருவாங்க, பொறுத்த சொல்லி கொடுத்துருவாங்க. ஓகேவா? அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்க? ஓகேவா? சிந்து சமவெளி நாகரிகத்தில், அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு இன்னொரு பேர் வந்து என்னென்னா ஹரப்பா நாகரிகம் அப்படிம்பாங்க. ஏன் இதை ஹரப்பா நாகரிகம் அப்படின்னா, சிந்து சமவெளி நாகரிகத்திலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் எதுன்னா ஹரப்பா தான். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இதை ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்நாகரிகம் அடையாளம் காணப்பட்ட ஃபஸ்ட்டு இடம் எது அப்படின்னு கேட்பாங்க, ஹரப்பா. ஓகேவா? அதனால தான் இதை என்ன சொல்கிறாங்கன்னா ஹரப்பா நாகரிகம் அப்படிங்கிறாங்க. இந்த ஹரப்பா நாகரிகம் வந்து திடீரென ஒரே நாளில் தோன்றிட கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏன் இதை அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த ஓகேவா, இந்த புதிய கற்கால கிராமங்களோட தொடக்கம் எங்கே இருந்துச்சு அப்படின்னா கிமு 7000 நூற்றாண்டே, கிமு 7000 ஆண்டு என கணிக்கப்படுது. ஓகேவா? இந்த கிமு 7000 நூற்றாண்டில் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கற்கால கிராமங்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மெஹர்கர் காலத்தை சேர்ந்தது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இப்போ இதிலேருந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிந்து சமவெளி நாகரிகம் அடையாளம் காணப்பட்ட இடம் வந்து என்னென்னா ஹரப்பா. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் வந்து ஒரே நாளில் தோன்றியது கிடையாது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இந்த ஹரப்பா நாகரிகம் வந்து மெஹர்கர் காலத்தை போலவே இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மெஹர்கர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம்.
மெஹர்கர்னா சிந்து சமவெளி நாகரிகத்தோட முன்னோடி எது அப்படின்னு கேட்பாங்க. அதான் மெஹர்கர் அப்படிங்கிறாங்க. இந்த மெஹர்கரில் தான் வந்து என்னென்னா புதிய கற்கால மனிதன் வாழ்ந்த இடங்களில் ஒன்று தான் எதுனா மெஹர்கர் அப்படிங்கிறாங்க. இந்த மெஹர்கர் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, எங்கே இருக்குது அப்படின்னா பாகிஸ்தான் உள்ள போலன் ஆற்றங்கரையில் தான் இந்த மெஹர்கர் காணப்படுது அப்படிங்கிறாங்க. இந்த மெஹர்கரில் தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா வேளாண்மை அங்கே நடந்துச்சு, கால்நடை வளர்ப்பும் அங்கே காணப்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. இதுதான் மெஹர்கர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தோட முன்னோடி எது அப்படின்னா மெஹர்கர் அப்படிங்கிறாங்க. ஹரப்பா காலகட்டத்தை ஒரு 3 வகையாக பிரிக்கிறாங்க ஹரப்பாவை. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா தொடக்க கால ஹரப்பா அப்படிங்கிறாங்க. இதோட டூரேஷன். அடுத்து ரெண்டாவது வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பிற்கால ஹரப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொடக்க கால ஹரப்பாவுக்கு வந்து டூரேஷன் கொடுத்துருக்காங்க. கிமு 3000லேருந்து 2600 வரையும் தான் தொடக்க கால ஹரப்பா அப்படிங்கிறாங்க. முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா வந்து கிமு 2600லேருந்து 1900. பிற்கால ஹரப்பா வந்து கிமு 1900லேருந்து 1700. இது அப்படியே என்ன பண்ணிடுவாங்க, பொறுத்துக்களை கொடுத்துருவாங்க. நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்தது தொடக்க கால ஹரப்பா பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதோட டூரேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிமு 3000 to 2600. ஓகேவா? இதில் தான் வந்து என்னென்னா இந்த காலகட்டத்தில் தான் வந்து என்னென்னா கிராமங்களும் நகரங்களும் என்ன பண்ணாங்க, டெவலப் ஆகிட்டு இருந்துச்சு. ஓகேவா? வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் மக்களுடைய தொழில் என்னென்னா வந்து ட்ரேட் பண்ணுறது தான், வணிக தொழிலை தான் என்ன பண்ணாங்கன்னா மக்கள் மேற்கொண்டாங்க அப்படிங்கிறாங்க. வேறு என்னென்ன தெரியும் அவங்களுக்கு, கலைகள் பற்றி தெரியும், கைவினை பொருட்கள் தெரியும் அப்படிங்கிறாங்க. தொடக்க கால ஹரப்பா வந்து கிமு 3000லேருந்து 2600. அங்கே என்னென்ன டெவலப் ஆகிருந்துச்சு, கிராமங்களும் டெவலப் ஆகிருந்துச்சு, நகரங்களும் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருது. அதோட தொழில் எதுன்னு சொல்கிறாங்கன்னா ட்ரேட் பண்ணுறது தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா கிமு 2600லேருந்து 1900 வரலையும். இங்கே அதிகமாக எது டெவலப் ஆணுச்சு அப்படின்னா வந்து நகரங்கள் தான் என்ன பண்ணாங்க, அதிகமாக இங்கே டெவலப் ஆணுச்சு அப்படிங்கிறாங்க. வீடுகள்லாம் எப்படி கட்டினாங்க அப்படின்னா வந்து சுட்ட செங்கற்கற்களை தான் யூஸ் பண்ணாங்க அப்படின்னாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு நெருப்பு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். மக்களோட முக்கிய தொழிலே என்ன சொல்கிறாங்க, ட்ரேட் பண்ணுறது தான் அப்படிங்கிறாங்க. மக்களோட முக்கிய தொழில் தான் வணிகம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் பார்த்துங்க. அடுத்தது பிற்கால ஹரப்பா. இதோட டூரேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிமு 1900லேருந்து 1700 வரலையும். இக்காலத்தில் வந்து என்னென்னா வணிகம் வந்து என்ன பண்ணுச்சு, சரிவை சந்திச்சு அப்படிங்கிறாங்க. வணிகம் சரிவை சந்திச்சிச்சுன்னா இந்த நாகரிகங்களும் என்ன பண்ணியிருக்கும், அழிய ஆரம்பிச்சிருக்கும். ஓகேவா? வணிகம் சரிய தொடங்கியதால் நகரங்களின் வளர்ச்சி என்ன பண்ணுது, பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இதில் 3 இது நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? என்ன பண்ணாங்கன்னா தொடக்க கால ஹரப்பான என்ன பார்த்துருக்கோம், முதிர்ச்சி அடைந்த ஹரப்பான என்ன பார்த்துருக்கோம், பிற்கால ஹரப்பான என்ன பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நாகரிகங்கள் ஃபஸ்ட்டு எங்கே தான் ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படின்னா வந்து நதிக்கரையில் தான் உருவானுச்சு. ஓகேவா? அப்போ நாகரிகங்கள் எங்கே உருவானுச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா நதிக்கரையில் தான் உருவானுச்சு அப்படிங்கிறாங்க. அந்த நதிக்கரை வந்து உருவானதில்ல, அதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? மக்கள் தங்கள் குடியேற்றங்களை நதிக்கரையில் தேர்ந்தெடுத்தனர் அப்படிங்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அங்கே இருக்கிற வளமான மண். ஓகேவா? அங்கே இருக்க வந்து குடிக்கிறதுக்காண்டி நீர், நன்னீர் வந்து எப்படி இருக்கும், குடிப்பதற்கு ஏற்றதாக இருந்துச்சு. கால்நடை தேவைகளுக்கு நீர்ப்பாசனம் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. அப்போ போக்குவரத்துக்கும் ஏற்ற வழியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதான் வந்து நதிக்கரை நாகரிகங்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு இதாக பார்க்க போகிறோம். ஹரப்பா பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மொஹஞ்சதாரோ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஹரப்பாங்கிற ஒரு சிந்தி மொழி சொல்லுக்கு என்ன பொருள்? ஹரப்பாங்கிறது வந்து என்ன மொழி சொல்லு? ஃபஸ்ட்டு சிந்தி மொழி தான். ஓகேவா? அதோட பொருள் வந்து என்னது? புதைந்துண்ட நகரம் அப்படிங்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் எது? ஹரப்பா தான். அதனால் வந்து முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் எது? ஹரப்பா அப்படிங்கிறாங்க. இது வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு? பாகிஸ்தானில் தான் இது லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிக்கடி இது கேள்வி கேட்டிருக்கான். ஓகேவா? அடுத்து வந்து என்னென்னா மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறாங்க. மொஹஞ்சதாரோனாலும் என்ன மொழி சொல்லுதான்? சிந்தி மொழி சொல்லுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மொஹஞ்சதாரோனா என்ன பொருள் அப்படின்னா இறந்தவர்களின் மேடு அல்லது சுடுகாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு? நம்ம பாகிஸ்தானில் தான் லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறாங்க.